வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் vaddakachchi பிரதான பாதையில் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த பாதை பார்த்தீங்கன்னா முழுமையாக சேதமடைந்த நிலையில் போக முடியாத நிலைமையில காணப்படுது. ஓகே, உண்மையில் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் முழுமையாக தண்ணி நின்றது. ஸோ இன்றைக்கி தண்ணி ஃபுல்லாக போயிட்டது. இதுதான் vaddakachchi போகிற பிரதான பாதை. Srilanka airfoce iranaimadu, இது வழியால் தான் விமான நிலையத்துக்கு போகிறோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி மூடப்பட்டுள்ளது, போக தடைன்னு சொல்லி போர்டும் போட்டுக்கிறாங்க. ஓகே, கிட்ட போய் பார்க்கலாம் என்ன நிலவரம் வந்து. ஓகே, இப்போ நாங்கள் என்ன நிலவரம் வந்து கிட்ட போய் பார்க்கலாம். vaddakachchi பாதை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது சீருக்கு வரணும்னு சொன்னால் எவ்வளோ காலம் எடுக்குன்னு தெரியாது. வரோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லாவே அரிச்சிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் முன்னுக்கு போய் பார்ப்போம் என்ன நிலவரம்ண்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓரத்துலலாம் போக முடியாது. இங்கே பாருங்கள், இதுக்கு கூட நிற்கவே பயமாக இருக்குது. புறத்துலேருந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நிலவரம்.
ஓகே, இதுக்கு அங்கால போகலாம். இதை மட்டும்
තමයි උන්නේ එන්න එන්න තියෙන පාර.
இதுதான் கடைசி.
ඔව් මේ. ඔව් මේ එන්න තියෙන පාර දැන් මේ වතුර ටිකක් අඩු වෙනකන් ඉන්න.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மின்கம்பமும் சரிஞ்ச நிலையில் காணப்படுது. ஸோ இப்போ இங்கால கரண்ட் இருக்கான்னு தெரியலை.
ඔව් බස් වැඩ එක තමයි. දැන් මේ පාරෙන් හතර කන කඩ ඔලිය නෑ විදිහට බලන්න යනවා. කොහොම හරි අද එනවා ඉතින්. දැන් මෙතන කැමරා කවුන්ටර් එක මෙතන තියෙන මෙතන ඇරිලා නේ.
அப்படியே முன்பக்கம் இப்படி காணப்படுது.
පාරෙන් එහා පැත්තට ගිහලා නේ එහා පැත්තෙන් ඇවිල්ලා ඒ.
இதில் ஒரு பெரிய மரமும் சாஞ்சு கிடக்கு. தற்போது உடைந்து கிடந்த பாலத்திலிருந்து கீழே கீழ்ப்பகுதியிலிருந்து காணொலி எடுத்துக்கொண்டிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஒரு பாதை அமைக்கும் போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், கிரவல் போட்டிருக்கிறாங்க. பிறகு சல்லி கற்கள் போடப்பட்டிருக்குது, மேலே தார் போடப்பட்டிருக்குது. இதுதான் முறை. இதெல்லாம் அளவெல்லாம் சரியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எப்படியும் இந்த பாலம் சரி செய்கிறதுக்கு, இந்த பாதை சரி செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் எடுக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் கடைசி எல்லை.
ஓகே, vaddakachchi பாதை இந்த தற்போது நிலவரத்தை பார்த்துருக்கிறீங்க. இந்த இடத்துல எப்படி இருக்குது, உங்கால எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருக்கிறீங்க. ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம் இங்கே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. முன்னுக்கு பாதுகாப்புக்காக போலீசாரும் போடப்பட்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் தொடர்ந்து போய் பார்ப்போம். அங்கால பக்கம் அங்கால இருக்கிற வயல் நிலங்களை பாருங்கள், எந்த அளவுக்கு சேதமடைஞ்சிருக்குதுன்னு பார்க்க பார்த்து.